Welcome to paper roast. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு நான் சொல்லவே தேவையில்லை. இதான் இவரோட ரியாக்ஷன் பார்த்தாலே தெரியும். சார் யாருன்னு கேட்குறீங்களா? வேற யாரும் இல்லை, we for விடாமுயற்சின்னு ஒரு கும்பல் சுத்திட்டு இருந்ததில்ல, அது ஏகே ஃபேனு தலைவன். சொல்லுமாப்ல, படம் எப்படி இருந்துச்சு
உண்மையை
சொல்லு. உண்மையை சொல்லு, உண்மையை மட்டும், உண்மையை சொல்லு.
உண்மையா சொல்லணும்னா படம் வந்து ரொம்பவே நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா நல்லா இல்லை.
ஏய், உண்மையை சொல்லு.
எனக்கு பிடிக்கல. மேபி யாருக்கு வேணா பிடிச்சிருக்கலாமா?
யாருக்கும் பிடிக்காது.
இல்லை
விடாமுயற்சி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விடாமுயற்சியோடைய கதையை பத்தி பார்த்தோம்னா, ஓப்பனிங் சீன்லயே பார்த்தீங்கன்னா அஜித்தும் த்ரிஷாவும் இருக்காங்க. அவங்க படம் ஃபுல்லா இருக்காங்க. ஏன் இருக்காங்கன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு மட்டும் தெரியுது. 12 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி சேர்ந்தாங்க, எப்படி லவ் பண்ணாங்க, அந்த கதையெல்லாம் அப்படியே எப்படி சொல்ல நான் லீனியர்ல போயிட்டு வருது. இப்போ வந்து ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல டேர்ம்ஸ் இல்லை, அதுதான் பிரச்சனை. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது த்ரிஷா வந்து ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றாங்க. எதுக்காக, எதனால நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படின்னு. அவங்க டைவர்ஸும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் அந்த டைவர்ஸ் அப்ளை பண்ண த்ரிஷாவும் அஜித்தும் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. நான் டைவர்ஸ் வர வரைக்கும் இங்கே நம்ம சேர்ந்துருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, நான் அம்மா வீட்டில் இருக்கிற, அம்மா வீட்டுக்கு போறேன்னு த்ரிஷா சொல்றாங்க. நானே உன்னை கொண்டு வந்து விட்றேன், ஏன் ஒரே ஒரு ட்ரிப் நம்ம கடைசியாக போகிற ட்ரிப்பாக இருக்கட்டும், அதை நான் டிசர்வ் இல்லையா அப்படின்னு கேட்குறேன். சரி போகலாம் அப்படின்ட்டு த்ரிஷாவும் அஜித்தும் கிளம்புறாங்க. போறக்கு நடுவில் ஆரவன் குரூப்ஸை பார்க்குறாங்க, அர்ஜுனன் குரூப்ஸை பார்க்குறாங்க. ஒரு பிரச்சனை ஒன்று வருது. என்ன பிரச்சனையாச்சு, என்ன இவங்க வந்து த்ரிஷாவை கடத்திடுவாங்க, அதுக்கப்புறம் த்ரிஷாவை காப்பாத்தினாரா அஜித் அப்படிங்கிறதான் படத்துடைய கதை. கதையை சொல்லி முடிச்சுட்ட, இனியாவது ஏதாவது பேசு.
இல்லை சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி வந்து கூட வந்து ஒய்ஃப் வந்து வீட்லேயே இருக்கிறாங்க, டைவர்ஸ் அப்ளை பண்ணிக்கிறாங்க தெரியுது. இவர் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று சொல்கிற ஒரு அஃபைர் இருக்குன்னு, அஃபைர் இருக்கு ஓகேங்களா, அஃபைர் இருக்குன்னு
ஸ்பாய்லர்ஸ் கட்டுங்க, ஸ்பாய்லர்ஸ் கட்டு சரியா? நீங்க தயவு செஞ்சு இப்படி என்னடா இவ்வளவு எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லிட்டுன்னு நினைச்சிடாதீங்க. இன்னும் ஸ்பாய்லர்ஸ் நிறைய இருக்கு. ஓகேங்கிறவங்க மட்டும் வீடியோ திறந்து பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா இது வந்து ஒன்றும் படத்துலயும் ஒன்றும் ஸ்பாய்லர்ஸ் ஒன்றும் இல்லை, ஒரு ட்விஸ்ட் இல்லை, ஒரு டேர்ன் இல்லை, எதுவும் இல்லை. அதனால நாங்கள் எதுவும் சொல்லாமல் ரிவ்யூ பண்ண முடியாது. அதனால தான் சொல்லு.
அஃபைர் இருக்குங்கிறாங்க. அதை இவர் சொன்ன மாதிரி வந்து கூட்டிகிட்டு போறாரு. 9 மணி நேரம் ட்ராவல் ஆகும் மாமனார் வீட்டுக்கு, நானே கொண்டு வந்து விட்டுறேன், ரோட்வேஸில் போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போறாரு.
ஏகே ஃபேனு ப்ரூவ் பண்ணிட்டேன். அந்த 9 மணி நேரம் டிராவல் ஆகுங்கிறதுல நான் கவனிக்கவே இல்லை. இத்தனைக்கு நானும் படம் பார்த்தேன், ஏதாவது நல்லா இருக்கும்னு நினைச்சு பார்த்திருக்கேன்.
இல்லை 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 பார்த்தேன் நான். இது நம்மளா இருந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம்? அதே 9 மணி நேரம் தான் கூட்டிட்டு போறோம், கூட்டிட்டுலாம் போயிடுவோம். போயிட்டு ஒரு மலை மேல நிக்க வச்சு, ஏண்டி நான் இருக்கும்போது இன்னொருத்த கூட அஃபையரா அப்படின்ட்டு உதச்சு முடிச்சுட்டு இருப்போம். ஆனா
இந்த மாதிரியான ஆணாதிக்க சமூகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதையெல்லாம் ஒழிக்கிறக்காகத்தான் மகிழ் திருமேனி படம் எடுத்திருக்காரு அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி வருவீங்க, செருப்பால் அடிப்பான் அவனுக்கு. சொல்லு.
ஆணாதிக்கம் இல்லை பெண்ணாதிக்கம் இல்லைங்க. நம்பி போய் மகிழ நம்பி போயிட்டு குத்து, சரியான குத்து. எனக்கே லிட்டரலா ஒரு இடத்துல தூக்கம் வந்துருச்சு.
அவனை தூங்கிட்டா இவன்லாம் வச்சு செய்ய வேண்டியதா வந்து அப்படியே நல்லா இருக்கிற மாதிரியே. இது
ஒரே நிமிஷம் நடுவுல சாரி ஃபார் the interruption. அதாவது எல்லாத்தையுமே உடனே தூக்கி டேரக்டர், அதாவது மற்ற ஹீரோஸோட படம் ஃபிளாப் ஆனா அந்த ஹீரோ தான் காரணம். ஆனா எப்பவுமே தலை விஷயத்துல மட்டும் அவர் காரணமே கிடையாது. உடனே டேரக்டர்ஸ் மேல ஒண்ணு சொல்லட்டுமா, மகிழ் நல்லா தான் படம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஏகேவை நம்பி போன மகிழ பார்த்தா தான் எனக்கு பாவமா இருக்கு.
இல்ல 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 ஏகே உசுரை கொடுத்து நடிச்சிருந்தாரு.
சொல்லுங்க.
அதை கரெக்டா வந்து இவருக்கு யூஸ் பண்ணி தெரியல. நீங்க நம்மளினால அதான் நேசம்.
உசுரை கொடுத்து ரேஸ் ஓட்டினாரு, கார் ஓட்டினாருன்னு சொல்லுங்க. தயவு செஞ்சு நடிச்சாருன்னு மட்டும் சொல்லாதீங்க இந்த படத்துல.
நான் எல்லாத்தையும் கூட ஏத்துக்குவேங்க. அந்த விராட் கோலி ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாருல.
எல்லாத்தையும் ஏத்துக்குவீங்களா?
இல்ல இல்ல எல்லாத்தையும்னா வந்து குத்துறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு கால் மணி நேரத்துல தெரிஞ்சது. சரி இன்னும் நல்லா இருந்துராதா, இன்னும் நல்லா இருந்துராதா. இன்டர்வல் வரும்போது ஒரு மாதிரி பரவாயில்லையே நல்லா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நம்மளவே நினைக்க இல்ல வைக்கல, எனக்கு வச்சிருவாங்கன்னு நினைச்சேன்.
வைக்கல, நினைக்கவெல்லாம் வைக்கல.
பட் வைக்கல. சரி இன்டர்வலுக்கு அப்புறம்னாச்சும் பிரிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் வந்து விராட் கோலியோட சொல்ல மாட்டேன்.
இன்டர்வலுக்கு அப்புறம் பிரிச்சது நாங்க வாங்கின லேஸ் பாக்கெட் மட்டும்தான்.
விராட் கோலி வந்தாருங்க ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ்.
யோ என்னையா சொல்ற?
படம் இருங்க, படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எந்த இடத்துல விராட் கோலி வந்தாருன்ட்டு. தெரியாதவங்களுக்கு சொல்றேன். எங்க வந்திருப்பாருன்னா, அவங்க அம்மா ஒருத்தங்க இருப்பாங்க, வயசான அம்மா. கால் மணி நேரம் உட்காந்து கலப்பல கலப்பலன்னு ஏதோ ரெண்டு பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கன் எடுத்துட்டு வந்து சுடும் பாத்தீங்களா? அம்மாவோட பையனை ஒரு மொட்டையும் ஒரு கேப் போட்டு ஒரு ரோல் பண்ணிருப்பான்ல, அஜித் வரும்போது அந்த பேங்க்ல இருந்து வெளியே வரும்போது போன் வருது எடுத்து பேச அப்படின்ட்டு. அவனை லிட்டரலா பாத்தீங்கன்னா விராட் கோலிக்கு வயசான எப்படி இருப்பானோ அப்படியே இருந்தான்.
ஆமா ஆமா, அந்த ஏஐ எல்லாம் பண்ணி விடுறானுங்கல்ல, கொஞ்சம் பாக்குறதுக்கு லைட்டா அந்த கொஞ்சம் அந்த மூஞ்சி அந்த ஃபேஸ் கட் அப்படித்தான் இருந்தது.
வயசான விராட் கோலி மாதிரி.
ஆனா அதை சொல்லணும், அந்த மகிழ் சார் அந்த ஒன்று காமெடி ஒன்று ட்ரை பண்ணுவீங்களா அந்த அம்மாவை வச்சு அந்த கேண்டி கேப்டன் சார், தயவு செஞ்சு காமெடி சீன் மட்டும் உங்க படத்துல எழுதாதீங்க, உங்களுக்கு காமெடி வரல.
இல்ல படமே வரலங்க, காமெடியெல்லாம் வேண்டாம்.
சொல்லு. படம்லாம் நல்லா தான் எடுப்பாரு. அப்புறம் நான் ஏகேவை பத்தி பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல ஏகே பத்திலாம் பேச முடியாதுல்ல, பேச விட மாட்டோம்ல நாங்க. தப்பெல்லாம் இவர் மேலதான். அந்த சீன்லாம் வந்து எனக்கு லிட்டரலா வந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, விராட் கோலியில எதுக்குடா கூப்பிட்டு வந்தீங்க அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா படம் தமிழ் படம் தாங்க, பேசிக்கிட்டே இருக்கானு. ஏதோ ஒரு இடத்துலதான் வந்து இந்த சப்டைட்டில் வரும்னு பார்த்தா இந்த படிக்க தெரியாதவன் உள்ள போயிட்டான்னு வச்சுக்கோங்க, கூட இருக்கிறவன் சாவடிச்சிருவான். டேய் என்ன சொல்றான், டேய் என்ன சொல்றான் அப்படின்ட்டு ஒரு 2.5 மணி நேரம் வச்சுக்கோங்க, ஒரு அரை மணி நேரம் அந்த லாங்குவேஜ்லயே பேசுறானுங்க.
அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கும். ஃபுல்லாவே ஒரு டப்பிங் படம் பார்த்த ஃபீல் தான்.
கிட்டத்தட்ட லேண்ட்ஸ்கேப் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கதை நடக்குது, ஒரு சென்னையில் நடக்குது, ஒரு மதுரையில் நடக்குது, ஒரு கோயம்புத்தூர் நடக்குது அப்படின்னா உங்களை ஈஸியாக நீங்க ரிலேட் பண்ணிப்பீங்க. ஓகே இங்க இது நடக்குது, திருசா தூக்கிட்டு போயிட்டானுங்க, நம்மளுக்கே ஒரு படோட போயிரும், என்னடா இது காப்பாத்திடுவாரா மாட்டாரா அப்படின்ட்டு. அவளை ஸ்டார்டிங் சீன்லேயே கொண்டுட்டாங்க. அப்ப இருக்கும்போது நம்மளுக்கு இவளை காப்பாத்துறேன்னா காப்பாத்தாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
அந்த இடத்துலயே படம் தோத்துருச்சு. அப்புறம் இன்னொரு கிரிஞ்சான ஒரு சீன் ஒண்ணு, அதாவது த்ரிஷாவும் ரெஜினாவும் மீட் பண்ற இடத்துல எதுவுமே இல்லை, ஏதோ தெரியாம ஏதோ மேல அடிச்சிருவாங்க, ஏதோ பண்ணிடுவாங்க. த்ரிஷா ரெஜினாவை சாரி அப்படிம்பாங்க. த்ரிஷா தமிழா நீங்க அப்படிமா ரெஜினா. புரியல எனக்கு, சாரி தமிழ் வார்த்தையா? இல்லை யாராவது ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து சாரி அப்படின்னா நீங்க தமிழா அப்படின்னு கேட்போமா? இது மாதிரியான ஒரு கிரிஞ்சான ஒரு சீன்ல எழுதவே முடியாது.
ஏங்க கம்முன்றுங்க, திருசாவை பார்த்தா தமிழ்நாட்டு எல்லாத்துக்கும் தெரியாதா? அதனாலதான் பார்த்தோன்னே தமிழான்னு சொன்னாங்க.
இந்த ஜோக்கை வந்து அங்க தேட்டர்லயே போட்டான், நான் சிரிக்க முடியாதுன்னு சொன்னதுனால இந்த வீடியோல போட்டிருக்கேன். இதுக்கு எவனும் சிரிக்க மாட்டான்.
அப்புறம் இந்த ஆரவுக்கு டப்பிங் கொடுத்த ஆர்டிஸ்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்க.
நல்லா தாங்க இருக்கு. அவர் வாய்ஸே வந்து நல்லா.
ஏய், ஆரவுக்கு டப்பிங் கொடுத்தது ஆரவ் தாண்டான்னு தியேட்டர்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஏங்க நீங்க இன்னொருக்கா போய் படங்கிறது பாத்தீங்கன்னா, இன்னொரு காலில் படம் பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா கேட்டு வாருங்க. ஆறு வாய்ஸ் இவ்வளவு கன்றாவதே கண்டிப்பா இருக்காது.
ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் ஓட்டி ஓட்டி ஆரவ் வர்ற சீனை பாத்தீங்கன்னா தெரியும் அது யாரு வாய்ஸ்னா ஆரவ் வாய்ஸ் தான்.
ஹை ஹை பிச்சில் கத்துறானுங்க, ஒரு மாதிரி ஏறி ஏறி கத்துறான். கண்டிப்பா ஆறு வாய்ஸ் இல்லை.
ஆனா என்னை பொறுத்தவரையில ஆரவ் தாங்க ஒரு எப்படி சொல்றது சேவிங் கிரேஸே படத்தோட. எனக்கு இல்ல, வானவில் பாய்ஸுக்கு. ஏன்னா அங்க த்ரிஷா ரெஜினாவோட இவன் தான் ரொம்ப கிளாமரா வந்திருக்கு, கிளாமரா ட்ரெஸ் பண்ணியிருந்த ஆரவ். அவன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இல்ல அந்த டப்பிங்ல போட்டு ஒரு மாதிரி ஆரவையுமே நம்மளை வந்து எப்படி சொல்றது வெளியே எடுத்துட்டு போயிட்டாங்க படத்தை விட்டு.
ஆமா, ஆரவ் அப்படி பெரிய ஆர்டிஸ்ட், ஒரு 500 படம் பண்ணியிருக்காரு. அவர் அப்படி ஒரு வாய்ஸ் மட்டும் கரெக்டா உட்காந்துருந்துன்னா அந்த படத்தை அப்படி தாங்கி பிடிச்சி ஹோல்ட் பண்ணி அப்படி நிறுத்தி நிமித்தி இருப்பாரு. ஓட அங்கிட்டு
அப்புறம் நிக்கில் நாயர் யாருன்னு தெரியுதா?
ஏகேவே இதே மாதிரி பெருத்துக்கிட்டே போனாருன்னா யாருன்னு தெரியாது அடுத்த படத்துல. இதுல நிக்கில் நாயர் யாருன்னு தெரியாது. ஏன் சொல்லு, எனக்கு தெரியாது.
நிக்கில் நாயருங்க அந்த ஹேண்டிகேப்டாட்ட நடிச்சிருப்பான்ல, நான் பைத்தியம் நடிச்சா நீ தான்டா பைத்தியம், செம்மையா நடிச்சிருந்தாருல.
ஐயோயோ சாமி, அந்த சீன்லாம் முடியலடா.
இல்ல இல்ல செம்மையா நடிக்கல.
நடிக்க முயற்சி பண்ணியிருந்தேன். அதாவது மற்ற டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணவனுங்க அவனுங்களோட இஷ்டத்துக்கு ஒரு படம் பண்ணுவானுங்க. ஆனா அந்த ஜிவிஎம் கிட்ட ஒர்க் பண்ணவனுங்களோட தொல்லை இருக்கே, அந்த அதாவது அந்த வேட்டையாடு விளையாடு படத்துல ஒருத்தன் உட்காந்துருப்பான் பைத்தியம் மாதிரி செருப்பு வச்சுட்டு உட்காந்துருப்பான். அவங்ககிட்ட போய் கமல் கேட்பாரு, அந்த சீன் தானே கேட்பாரு, அது இப்படி இருக்கிற டோரா இல்ல இப்படி திறக்கிற டோரான்னு.
ஆ ஆ
அதுக்கு அவன் பதில் சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு சீன் அங்க ரீக்ரியேட் பண்றேன்னு சொல்லி ஒருத்தன் என்ன பண்ணிட்டு இருப்பான், கார் தொடச்சிட்டு இருப்பான். அதான் அந்த நிக்கில் நாயர் நாய். அந்த நாய் வந்து கார் தொடச்சிட்டு இருக்கும். பெரிய தெய்வ திருமகள் விக்ரம் இப்படி ரெண்டு கை இப்படி வைக்காம பேச மாட்டாரு, நல்லா தண்ணி வந்த மாதிரி கடுப்பா இருந்தது. வேற ஏதாவது நல்லா பாசிட்டிவ் சொல்லு, நீ தான் ஏகே ஃபேன் தானே, பாசிட்டிவ் சொல்லு.
பாசிட்டிவ் சொல்றோம். ஏகே ஃபேன் தான். இல்ல அந்த படத்தோட போஸ்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ணாங்க. அப்ப வந்து ரம்யா ஆன் போர்டுனாங்க. நான் ஃபாலோ பண்ணுண்டா பேசாம இருடா கொஞ்ச நேரம்.
ஓகே.
அதை பார்த்த உடனே ஆஹா ரம்யாலாம் வந்திருக்காங்க நல்லா பண்ணுவாங்கன்னு பார்த்தா
ரம்யா ஏங்கரிங்க நல்லா பண்ணதில்ல இது வரைக்கும். அவன் எப்படி ஆர்டிஸ்டா நல்லா பண்ணுவா?
இல்ல
என்ன சம்பந்தம் இல்லாம எல்லாத்தையும் ரோட்ல நிக்க வச்சு ஃபர்ஸ்ட் லுக் கூட்ட போய் அந்த படம் வழங்காதுன்னு சொன்னா எந்த நாயும் கேட்கல. இதோ இப்ப வீடியோ எடுத்துட்டு இருக்குது பாருங்க ஏகே ஃபேன் ஒரு நாய், அந்த நாயும் கேட்கல. ஆனா இப்ப பார்த்தா படம் நான் ஊத்திக்கிச்சு இப்படி போந்திருக்கானுங்க. என்ன பண்றது?
இல்ல இல்ல ஊத்திக்கலாம் இல்ல, மாடரேட் கிராசர்னு பேசிக்கிறாங்க.
மாடரேட் கிராசர் அப்படின்னு என்ன?
கிராசர் கிராசர் கிராசர்
அதான் மாடரேட் கிராசர் அப்படின்னு என்ன?
அப்படின்னா வந்து ஃபிளாப்பும் இல்லை ஹிட்டும் இல்லை, ஒரு மாதிரி ஆவரேஜா போயிடும் அப்படின்ட்டு.
இதுக்கு பேரு தான் முட்டு.
இல்ல முட்டெல்லாம் கிடையாது, முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏகே ஃபேன்ஸ் படம் நல்லா இல்லை நல்லா இல்லை நான் சொல்லக்கூடிய ஆள் தான்.
அப்ப சொல்லு,
நல்லா இல்லதான்.
படத்துல எல்லாமே நெகட்டிவா ஒரு பாசிட்டிவ் கூட இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது.
ஏய்
அந்த சாங்ஸ் என்ன பாட்டு சவதிக்கா சாங், அந்த விஷுவல்ஸ் பக்காவா இருந்து அது.
சவாதிகா.
ஆனா ஃபர்ஸ்ட் 10 நிமிஷத்துலயே வந்துருது. அதனால படத்துக்கு போறவே அந்த ஃபர்ஸ்ட் 10 நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா நல்லது.
இல்ல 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 எனக்கு இன்னொரு சீன் பிடிச்சது.
என்ன சீனு?
அந்த ஏகே கடத்திட்டு போகும்போது அந்த காருக்குள்ள ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி வச்சிருந்தாங்கல்ல.
அது நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவுமே காப்பி தான். அந்த தீரன் படத்துல அந்த அரெஸ்ட் பண்ணுவானுங்கல்ல அந்த 2 வண்டி வச்சு அப்படின்னு ஒரு கும்பல் கிளம்பி வரும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க, நல்லா இருந்துச்சு.
இல்ல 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 நல்லா இருந்துச்சு. மனசாட்சி கழட்டி வச்சுட்டு பேசக்கூடாது. நல்லா
எல்லா ஸ்டன் சீக்வன்ஸுமே படத்துல நல்லா இருந்துச்சுங்க. சரிங்களா?
சன் சீக்வன்ஸ் ஒண்ணுதான் இருந்துச்சு.
ஏன் எத்தனை ஃபைட்டு, அதுக்கப்புறம் எத்தனை ஃபைட்டு, ஸ்டன் சீக்வன்ஸ் படத்துல எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
இல்ல எங்க ஆளு
அந்த அளவுக்கு படத்தை ஃபாலோ பண்ணிக்கிற ஏகே ஃபேனா கேட்டா
இல்ல இல்லைங்க, எங்க ஆள் அடிச்சா 15 பேர் பறக்கணும் அப்படின்னா தான் ஸ்டண்ட்னு ஏத்துக்குவோம். 1 to 1 fight அவ்வளவு நேரம்ல எது?
அது வில்லனே வேற யாரையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல, ஒருத்தங்க கூட தான் சண்டை போட முடியும். அதான் இப்ப படம் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் ஆடியன்ஸ் கூட சண்டை போடுறீங்களே, அது பத்தாதா
ஏதோ இன்னொன்னு, நான் நீங்க அப்படியே பேசிட்டு இருக்கும்போதே ஞாபகம் வந்துச்சு, நான் சொல்ல மாட்டேன். ஜிவிஎம் டச் இன்னொன்னு வச்சிருந்தாரு பாத்தீங்களா?
என்ன?
அவளுக்கு வேற ஒருத்தன் கூட அஃபேர் இருக்கும், அவளை போய் காப்பாத்திட்டு இருக்கணும்.
அது ஜிவிஎம் டச் தான். ஏன்னா ஜிவிஎம்மோட படத்துல வர்ற அத்தனை ஹீரோயினும் ஒண்ணு டைவர்ஸ் ஆயிருக்கான், இல்லைன்னா 2 பேர்த்த லவ் பண்ணுவாளுங்க, 3 பேர்த்த லவ் பண்ணுவாங்க, செத்து தொலைஞ்சிருவாளுங்க. கருமை, ஏன்டா அதுல இருந்து வெளியே வந்து தொலைங்களாடா. சரி பாரமாயிருக்காங்க.
ஆனா த்ரிஷா ரொம்ப அழகா இருந்தாங்க இந்த படத்துல உண்மையாலுமே.
ஆமா ஆமா, த்ரிஷா இப்பதான் ஃபர்ஸ்ட் படம், இது இப்பதான் பிறந்து வந்திருக்கிறான். நேற்று தான் இது அழகா இருந்தது தெரியவே தெரியாது. அதுக்கு வேணா கூகுள்ல போய் அவளோட போட்டோ டவுன்லோட் பண்ணி பாத்துக்க போறேன். அதுக்கு இருக்கிற படத்தை பார்க்க 150 ரூபா கொடுத்து, அது 190 ரூபா கொடுத்து,
நான் கொடுத்தேன், நான் தான் கூட்டிட்டு போனேன். ஏகே ஃபேனா ஏன் ட்ரீட் அப்படின்ட்டு.
அது வேற நான் வேற கொடுக்கணுமா? நான் கொடுத்தா என்ன வெறுப்பாயிருக்கு.
இல்லைங்க, பின்னாடி பிஹைண்ட் கேமரா ஒருத்தருக்கு வந்திருக்கிறான், அவனுக்கு நான் தான் கூட்டிட்டு போனேன்.
போடுமா இப்ப வீடியோ இது பண்ணும்போது பின்னாடி போட்டோ போட்டு விடுவோம். போட்டோ ஒரே ஒரு சின்ன கதை இன்னைக்கு நடந்தது சொல்லி இந்த படம் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு இதுவே வெளியே தெரிஞ்சிடும்.
போட்டுடலாம் போட்டுடலாம்.
ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இன்னைக்கு இந்த படத்தை முடிச்சுட்டு சாப்பிட போனோம். சாப்பிட போனது தலைவன் மட்டன் பிரியாணி சாப்பிட்டா அவனுக்கு 2 பீஸ் வந்து ரெண்டுமே எலும்பு பீஸா போச்சு. அதனால உடனே சர்வரை கூப்பிட்டு சண்டை போட்டு ரெண்டுமே எலும்பு தான் வேணும் எடுத்துட்டு போங்க அப்படின்லாம் கொடுத்து அவர் 2 பீஸ் கொண்டு வந்து நல்ல பீஸா கொடுத்துட்டாரு. சரிங்களா? அது வந்தோடனே ஒன்று சொன்னான் பாருங்க, இன்னைக்கு உண்மையாலுமே ஒர்த்துனா இதுதான்டா அப்படின்னு. அப்பதான் தெரிஞ்சது, அப்போ ஒர்த்து இன்னைக்கு இந்த பீஸு தான், அந்த ஒன்று நடிச்சது திரையில அந்த பீஸு கிடையாதுன்னு. நான் ஃபேன்லாம் கிடையாதுங்க, ஆனா ஒரு நியூட்ரல் ஃபேனா பார்த்ததுக்கு எனக்கு படம் டிசப்பாயிண்டடுங்க.
ஆஸ் எ ஃபேனா நான் சொல்றேங்க,
அதை சத்தமா சொல்லு, சத்தமா சத்தமா.
டிசப்பாயிண்டட் டிசப்பாயிண்டட் டிசப்பாயிண்டட்.
ஆ.